ஏப்ரல் முப்பது மாலை நான்கு மணி. இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த அறிவிப்பை வெளியிட்டது பிசிசிஐ. வர இருக்கும் T20 உலகக்கோப்பைக்காக இந்திய அணியில் இடம்பெறும் வீரர்களை அறிவித்தது பிசிசிஐ. அதுவரை அப்பட்டியலை அறிய எகிரிய எதிர்பார்ப்புகள் பட்டியல் வெளியான சிறிது நேரத்திலேயே ரசிகர்களிடையே அதிருப்திகளையும் கேள்விகளையும் உண்டாக்கியது. காரணம், கட்டாயம் T20 அணியில் இடம்பெறுவார் என்று ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் அனுமானித்த அந்த ஒரு வீரரின் பெயர் அணியில் இடம்பெறவில்லை. மாறாக ரிசர்வ் பிளேயர் என்று சொல்லப்படும் கூடுதலாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நான்கு வீரர்களுக்கான பட்டியலில் தான் அந்த வீரர் இடம்பெற்றிருந்தார். அதனால் கொந்தளித்த சமூக வலைத்தள கிரிக்கெட் வட்டாரம் ஏன் அந்த வீரரை முக்கிய அணியில் எடுக்கவில்லை என்று கேள்வி மேல் கேள்வியாக அடுக்க தொடங்கின. இப்படி கிரிக்கெட் உலகின் தவிர்க்க முடியாத முகமாக பாரபட்சமின்றி அனைத்து கிரிக்கெட் ரசிகர்களும் மதிக்கும் வீரராக உருவெடுத்திருக்கும் அவர்தான் rinku singh. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து இந்திய அணிக்கு வந்த வெகு சிலரில் ஒருவர். காலணி வாங்க காசில்லாமல் விளையாடியவர். இப்போது தன்னை போன்ற ஏழ்மையான கிரிக்கெட் வீரர்களுக்கு தங்கும் வசதியுடன் கூடிய ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டை கட்டி கொடுக்கும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். சில வீரர்கள் மட்டும்தான் விளையாடும் அணியை கடந்து அனைத்து அணி ரசிகர்களாலும் ரசிக்கப்படுவர். அப்படிப்பட்ட வீரர்களில் இவரும் ஒருவர். அவர்தான் rinku singh. உத்தரப்பிரதேசத்தில் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் rinku singh. ரிங்குவின் தந்தை கேஸ் சிலிண்டர் டெலிவரி செய்து வந்தார். தன்னுடைய ஊரிலும் பள்ளியிலும் டென்னிஸ் பந்தில் தான் கிரிக்கெட் விளையாடினார் Rinku. அப்போது நடந்த இன்டர் ஸ்கூல் டோர்னமெண்டில் முதல் முறை லெதர் பந்தில் விளையாடி முப்பத்தி இரண்டு பந்துகளுக்கு ஐம்பத்து நான்கு ரன்கள் அடித்து அசத்தினார். அதன் பிறகுதான் ப்ரொஃபஷனாக கிரிக்கெட்டை தேர்வு செய்யும் முடிவுக்கு வந்தார் அவர். முறையான பயிற்சியின் அவசியத்தை உணர்ந்து அருகே இருந்த கவர்மெண்ட் ஸ்டேடியமுக்கு சென்று தினமும் பயிற்சி பெற்றார். ஆனால் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாட நிறைய காசு தேவைப்பட்டதால் பெரிய போட்டிகளில் ரிங்குவால் பங்கேற்க இயலவில்லை. படிப்பில் கவனம் செலுத்த சொன்ன தந்தையின் பேச்சை கேட்காமல் கிரிக்கெட் விளையாட போய் பலமுறை அடி வாங்கினார். ஏழ்மையை சமாளிக்க கோச்சிங் கிளாஸை சுத்தம் செய்யும் வேலையை தன்னுடைய அண்ணன் பெற்றுத்தர கிரிக்கெட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என அதை மறுத்துவிட்டார் Rinku. கிரிக்கெட் மூலமே நமது குடும்பத்தின் பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவேன் என உறுதியளித்தார். அலிகர் மாவட்ட அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான போட்டியில் தொடர் நாயகன் விருதுக்காக பைக்கை பரிசாக வாங்கினார் rinku singh. தனது மகனுக்கு கிரிக்கெட் விளையாடும் திறமை இருப்பதை கண்ட அவரது தந்தை கிரிக்கெட்டை கெரியராக தேர்வு செய்ய அனுமதித்தார். அதற்கு பிறகு மசூத் அமினியின் கீழ் பயிற்சி பெற்றார். இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடந்த உத்தரப்பிரதேஷ் அளவிலான அண்டர் சிக்ஸ்டீன் செலக்ஷன் ட்ரையல்ஸில் இரண்டாவது சுற்றுக்கு கூட தகுதி பெறாமல் வெளியேறினார். இதனிடையே ரிங்குவின் நண்பரான முகமது ஜீஷன் கிரிக்கெட் விளையாடுவதற்கு ஏற்ற ஷூ, ஜெர்சி போன்றவற்றை வாங்கி கொடுத்ததோடு பொருளாதார ரீதியாகவும் உதவினார். இதனால் ரிங்குவால் தொடர்ந்து கிரிக்கெட் விளையாட முடிந்தது. இதை அடுத்து நடந்த அண்டர் சிக்ஸ்டீன் ட்ரையல்ஸில் நன்றாக விளையாடி தேர்வானார். அண்டர் சிக்ஸ்டீன் அணியில் விளையாடிய முதல் போட்டியிலேயே நூற்று ஐம்பத்து நான்கு ரன்கள் அடித்து அசத்தினார். அடுத்து உத்தரப்பிரதேச அணிக்கான அண்டர் நைன்டீன் ரஞ்சி டிராபி என அடுத்தடுத்து தேர்வானார். ரஞ்சி கோப்பை முதல் போட்டியிலே விதர்பா அணிக்கு எதிராக எண்பத்து மூன்று ரன்கள் அடித்து இரண்டு விக்கெட் எடுத்து அசத்தினார். இந்த சமயத்தில் தான் இந்திய நட்சத்திர கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னாவின் அறிமுகம் கிடைத்தது இவருக்கு. ரிங்கு சிங்கின் கேமிலும் வாழ்விலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார் ரெய்னா.
பேட் பேட் என வாங்கி கொடுத்து உதவினார் அவர். ரெய்னாவை பின்பற்றியும் அவரின் அறிவுரைகளை கேட்டும் விளையாடத் தொடங்கினார் Rinku Singh. Batting வந்தவுடன் நான்கு ஐந்து பந்துகள் செட்டிலான பிறகு அடித்து ஆடு என ரெய்னா கூறிய அறிவுரையை ஏற்று அதன்படியே ஆடத் தொடங்கினார் Rinku Singh. ரெய்னா தான் எனக்கு அனைத்துமே. ஏதாவது சந்தேகம் என்றால் அவரிடம்தான் கேட்பேன். அவரை நான் உடன் பிறந்த அண்ணனாகத்தான் கருதுகிறேன். அழுத்தத்தை கையாள்வது எப்படி என்பதை அவரிடம்தான் கற்றுக்கொண்டேன் என சொல்லி இருக்கிறார் Rinku Singh. உள்ளூர் போட்டிகளில் தொடர்ந்து நன்றாக விளையாடியவர் I P எல்லில் பஞ்சாப் அணி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வாங்கியது. ஆனால் Rinku சிங்குவிற்கு ஒரு போட்டியில் கூட விளையாட வாய்ப்பு கொடுக்கவில்லை. அடுத்த ஆண்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எண்பது லட்சம் கொடுத்து வாங்கியது. நான்கு போட்டிகளில் விளையாடி இருபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே அடித்திருந்தார் Rinku Singh. அதே நேரத்தில் ரிங்குவிடம் ஒரு நல்ல ஹிட்டருக்கான திறன் இருப்பதாக உணர்ந்தார் கொல்கத்தா அணியின் துணை பயிற்சியாளர் அபிஷேக் நாயர். அதனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொல்கத்தா அணியால் ரீடைன் செய்யப்பட்டார் Rinku Singh. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரஞ்சி கோப்பையில் பதிமூன்று போட்டிகளில் தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று ரன்கள் அடித்து அசத்தினார். ஆனால் கொல்கத்தா அணியில் சில போட்டிகளை விளையாட வாய்ப்பு கிடைத்தது. அதிலும் சுமாராகவே இருந்தது ரிங்குவின் பர்ஃபார்மன்ஸ். இதைத் தொடர்ந்து அடுத்த சீசனில் காயம் ஏற்பட்ட போது தன்னுடைய வீட்டில் தங்க வைத்து பார்த்து கொண்டார் அபிஷேக் நாயர். I P L முடிந்த போதும் அங்கேயே தங்கி தன்னுடைய காயத்தை சரி செய்து அபிஷேக்கின் கீழ் பயிற்சி பெற்று பேட்டிங்கை மேம்படுத்தினார் Rinku Singh. இந்த பயிற்சியால் உள்ளூர் தொடர்களில் சிறப்பாக விளையாடிய Rinku Singh இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொல்கத்தா அணியில் விளையாடும் வாய்ப்புக்காக காத்திருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த I P L தொடரில் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வந்த KKR அடித்து ஆடும் பேட்ஸ்மேன் இருக்க வேண்டும் என நினைத்து குஜராத் டைட்டன்ஸ் உடனான போட்டியில் ரிங்குவுக்கு விளையாட வாய்ப்பு வழங்கியது. அந்த போட்டிக்கு முன் தன்னுடைய பேட்டிங் குறித்து போதிய அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தார் Rinku. Mohammed Shami, Alzarri Joseph, Lockie Ferguson என மூன்று பவுலர்கள் நூற்று நாற்பத்தி ஐந்துக்கு மேல் வீசுபவர்களாக இருந்தனர். தொடக்கத்தில் பொறுமையாக ஆடிய Rinku ஜோசப் ஓவரில் ஒரு சிக்ஸும் பெர்கூசன் ஓவரில் இரண்டு போரும் அடித்து இருபத்தி எட்டு பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்கள் அடித்தார். இந்த போட்டிக்கு பிறகுதான் தன்னுடைய பேட்டிங்கின் மீது அவருக்கு நம்பிக்கை பிறந்தது. அடுத்து ராஜஸ்தான் உடன் நடந்த போட்டியில் இருபத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்கள் அடித்து ஆட்ட நாயகன் விருதை வென்றார். ஐந்து போட்டிகளுக்கு பிறகு முதல் வெற்றியை பதிவு செய்தது கொல்கத்தா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் Rinku சிங்கை ரீடைன் செய்தது கொல்கத்தா. அந்த சீசனில் குஜராத் டைட்டன்ஸ் அணியுடன் மோதியது கொல்கத்தா. முதலில் பேட்டிங் ஆடி இருநூற்று நான்கு ரன்கள் அடித்தது குஜராத். பதினான்காவது ஓவரில் நூற்று இருபத்தி எட்டு ரன்கள் அடித்து மூன்று விக்கெட் இழந்திருந்த போது பேட்டிங்கிற்கு வந்தார் Rinku Singh. முதலில் பொறுமையாகவே ஆடினார். நன்றாக சென்று கொண்டிருந்த போட்டியில் பதினேழாவது ஓவரில் ரஷித் கான் ஹாட்ரிக் எடுக்க மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது கொல்கத்தா. ஆனால் ஒரு எண்டில் விக்கெட் விடாமல் ஆடி வந்தார் Rinku. கொல்கத்தா வெற்றி பெற எட்டு பந்துகளுக்கு முப்பத்து ஒன்பது ரன்கள் தேவைப்பட்டது. இனி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்ற நிலை உருவானது. பத்தொன்பதாவது ஓவரின் கடைசி இரண்டு பந்தில் ஒரு சிக்ஸ் ஒரு போர் என அடித்தார் Rinku Singh. கடைசி ஓவரில் இருபத்தி ஒன்பது ரன்கள் தேவைப்பட முதல் பந்தை பிடித்த உமேஷ் யாதவ் சிங்கிள் அடிக்க ஸ்ட்ரைக்கர் எண் வந்தார் Rinku Singh. அடுத்த ஐந்து பந்தும் சிக்ஸ் அடித்து கொல்கத்தா அணியை வெற்றி பெற வைத்தார். இதற்கு முன் I P எல்லிலும் சர்வதேச கிரிக்கெட்டிலும் யாரும் இப்படி ஒரு இன்னிங்ஸை ஆடியதே இல்லை.
தான் பிடித்த கடைசி ஏழு பந்தில் ஆறு சிக்ஸும் ஒரு போரும் அடித்து இதை சாத்தியப்படுத்தி இருந்தார் rinku singh. இதற்கு பிறகுதான் Rinku Singh இன் பெயர் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானது. ஒன்ஸ் இன் அ ப்ளூ மூனாக இல்லாமல் அடுத்து வந்த போட்டிகளிலும் பினிஷர் ரோலில் சிறப்பாக செயல்பட்டு பதினான்கு போட்டிகளில் நானூற்றி எழுபத்து நான்கு ரன்கள் அடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அயர்லாந்துடனான T twenty தொடரில் இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்பட்டார் Rinku. அதில் ஒரு போட்டியில் இருபத்தோரு பந்துகளில் முப்பத்தி எட்டு ரன்கள் அடித்து ஆட்டநாயகன் விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகக்கோப்பை போட்டியில் ஆஸ்திரேலிய அணியுடன் இறுதிப் போட்டியை தோற்றது இந்தியா. இதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுடன் நடக்கும் T twenty தொடரில் மூத்த வீரர்களுக்கு ஓய்வளிக்க Rinku சிங்கிற்கு விளையாட வாய்ப்பு கிடைத்தது. அதில் அதிரடியாக ஆடி முதல் போட்டியில் பதினான்கு பந்துகளுக்கு இருபத்தி இரண்டு ரன்னும் இரண்டாவது போட்டியில் ஒன்பது பந்துகளில் முப்பத்தோரு ரன்னும் அடித்து அசத்தினார். இப்போது நடந்து கொண்டிருக்கும் I P L தொடரில் கொல்கத்தா அணிக்காக நூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு ஏழு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிக்கொண்டிருக்கிறார் rinku singh. வர இருக்கும் T twenty உலகக்கோப்பை தொடரிலும் இவருக்கு கட்டாயம் வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரிசர்வ் பிளேயராக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அவர். என்னதான் அணியில் சீனியர்கள் இருந்தாலும் Rinku சிங்கை போல ஒரு அதிரடி ஆட்டக்காரர் மற்றும் பினிஷர் இந்திய அணியில் இல்லாதது பின்னடைவை ஏற்படுத்தலாம் என ரசிகர்கள் கவலை கொண்டிருக்கின்றனர்.